வணக்கம். பாமக மாநாடு வந்து வெற்றிகரமாக அதிக அதிரடியாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. நிச்சயமாக ரெண்டு லட்சத்திற்கும் மேலாகத்தான் தொண்டர்கள் அங்கே குவிந்தார்கள். சித்திரை முழு நிலவில் பதினோராம் தேதி இந்த பாமகனுடைய மாநாடு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பல்வேறு கருத்துக்களை தொண்டர்களுக்கு அறிவுரையாகவோ வேண்டுகோளாகவோ முன்வைத்தார்கள். தமிழக அரசுக்கும் பல்வேறு வேண்டுகோள்களும் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு குறித்தும் பல்வேறு நேரங்களில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ராமத கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் நாங்கள் போராடி போராடி எங்களுடைய உரிமைக்காக எவ்வளோ குரல் கொடுத்துருக்குறோம், ஆனால் யாருமே எங்களுக்கு உண்டான ஒரு நீதியை வந்து வழங்கலை, அப்படி ஒரு அதிகாரத்தை வழங்கலை. ஆனால் மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு அந்த அதிகாரம் வழங்க ஒரு முறை நீங்கள் வந்து எங்களை கோட்டைக்கு அனுப்புங்க, நாங்கள் தமிழகத்தினுடைய எல்லா வித நலன்களுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம். ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற போது எங்களுக்கு அந்த ஆட்சி வருகின்ற போது நிச்சயமாக தமிழகத்திற்கு ஒரு பசுமையான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குறோம் அப்படின்னு கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு கட்ட முன்னெடுப்புகள் அடிப்படையை முன்ன முன்வைத்து பேசின பேசினதை நம்ம பார்த்தோம். இந்த பாமகனுடைய மாநாடு வெற்றி மாநாடு. அந்த ரெண்டு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே தொண்டர்கள் அங்கே மக்கள் அங்கே வர முடியாத டிராஃபிக் ஒரு பக்கம், வர்ற வழியில் போதும் நம்ம இதுக்கு மேலே வெயிலாக இருக்குது, ரொம்ப கடுமையாக இருக்குது அப்படின்னு திரும்பி போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. அந்த இடத்துல அந்த கடைசியாக பேசின கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பல்வேறு கட்ட அறிவுரைகளும் பல்வேறு கட்ட அதிரடி உத்தரவுகளையும் போட்டார். நீங்கள் வந்து நம்ம கட்சிக்குள்ளே இருந்து நமக்கு நாமே நீங்கள் சதி செய்கிறீங்க, நீங்கள் பொறுப்பில் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறீங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து களத்தில் உண்மையாக நீங்கள் வேலை செய்யவே இல்லை, சும்மா நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட்டு அந்த வேலை இந்த வேலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சரியாக செய்யலைன்னா உங்களை தூக்கி போட்டுடுவேன், தூக்கி போட்டுட்டு வேற ஒரு பொறுப்பு வேற ஒரு ஆள் அந்த இடத்துல போட்டுருவேன் அப்படின்னு அதிரடியாக அவர்களை டியூன் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகள் மத்தியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. அதன் பிறகு மறுநாள் வந்து சமூக வலைதளத்தில் என்னப்பா இப்படி தலைவர் நம்மளை இப்படி பேசிட்டாரு, நம்ம எவ்வளோ உழைச்சிருக்கிறோம், கட்சிக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சலசலப்பு அவருடைய மனக்குமுறல்கள் சமூக வலைதளத்தில் பதிவுகளாக பார்த்தோம். அந்த பதிவுகள் ஏன் இப்படி ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியது, நம்ம நல்லா தானே செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிற இருந்தாலும் நமக்கு வந்து தலைமை வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காம நம்மளை வந்து கடுமையாக சாடுறாங்களே அப்படின்னு ஒரு மன வருத்தத்தில் பதிவுகளை வந்து நிர்வாகிகள் போட்டதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையில் இந்த மாநாடு வெற்றி மாநாடாக நடந்து முடிந்திருக்கிறது. இப்போ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி விரைவில் பாமகனுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் சந்தித்து கூட்டணி குறித்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். இப்பவே நம்ம கொக்கி போட்டு அவர் வளைய போட்டு வீசி இவங்களை பிடிச்சிருந்தோம்பா, இவங்களை விட்டால் நமக்கு வந்து வேற யாரும் கிடையாது. ஒரு பக்கம் விஜய் அவர்களை கூட்டணிக்கு இழுக்கிறோம், அவர் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்திட்டே இருக்கிறாரு. ஆனால் பாமக நம்மளை கைவிடாது. அவங்க வந்து இப்போ மாநாடு வெற்றியாக நடத்தி முடிச்சிட்டாங்க, இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அவங்க கூட கூட்டணி பேரத்தை வச்சிடலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணி கணக்குகளை பாமகவிடமிருந்து தொடங்க இருக்கிறது. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பாமக அதிமுக பாஜக அதிமுக கூட்டணியில் எந்த கட்சியும் இன்னும் கூட்டணி உறுதிப்பாடோட இன்னைக்கு இன்னும் யாரும் பேச்சுவார்த்தையும் இல்லை, இணையும் இல்லை. இந்த சூழலில் ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. இந்த ஏன்னா நம்ம வந்து வேற வழியே கிடையாது. நம்ம தேமுதிகவையும் நம்ம வந்து அவங்களுக்கு சீட்டு எம்பி சீட்டு கொடுக்குறோன்னோ அதுவும் வந்து தடையாக இருக்கிறதுனால நம்ம மேல கோபமாக இருக்கிறாங்க. ஒருவேளை திமுக பக்கம் போயிடுவாங்களா இல்லை விஜய் பக்கம் போயிடுவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. இந்த சூழலில் பாமகவும் அதிமுக தவெக கூட போகாமல் இருக்கணும். போகிறதுக்கு முன்பாக நம்ம வந்து அவங்கள வந்து மடக்கி பிடிச்சி அவங்க கூட்டணிக்குள்ளே நம்ம இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிறதுல பெரிய தீவிரம் காட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பாமகவை அதிமுகக்குள்ள கூட்டணியில் அமைப்பதற்கு விரைவில் ராமதாஸை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் அதிரடியாக வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் யார் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி அமைத்து ஒரு மெகா கூட்டணியாக மாற்றி வெற்றி கூட்டணியாக வலம் வரப்போகிறார்கள், மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.